அனைவருக்கும் வணக்கம். இன்று கன்னி ராசி தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளில் ஆறாவதாக அமைந்த ராசி கன்னி ராசி. பன்னிரண்டு ராசிகளில் கன்னி ராசி நடுநிலைத்தன்மை வகுக்கிறதோ அதேபோல் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் நடுநிலைத்தன்மையுடன் இருப்பார்கள். இவர்களுக்கு தனிப்பட்ட ஆசை என்று எதுவும் கிடையாது. குடும்பத்தில் மிகவும் அக்கறை மிக்கவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் அனைவரையும் பாதுகாத்து நிற்பார்கள். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்வார்கள். தன் கையில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து செலவு செய்வார்கள். கடன் வாங்கவும் மாட்டார்கள், கொடுக்கவும் மாட்டார்கள். சேமிப்பதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். சேமிப்பும் தனக்காக இருக்காது, தன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக சேமித்து வைப்பார்களே தவிர அவர்களுக்காக ஒன்றும் சேமிக்க மாட்டார்கள். நல்ல புத்திசாலிகளாகவும் அனுபவசாலிகளாகவும் இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு விஷயத்தை கேட்டு செய்தால் அது சரியாகவே நடக்கும். அவ்வளவு துல்லியமாக கணிப்பவர்கள்.
ஆனால்
ஆனால் இவர்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டார்கள். இவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய்வார்கள். அது சரியாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். கல்யாணம், சீமந்தம், காதுகுத்து என வீடு களை கட்டும். கனிவான பேச்சினாலேயே காரியங்களை சாதிப்பீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். இந்த ஆண்டில் சனி ஆறாம் வீட்டில் நீடிக்கும் நிலையில் எதிர்த்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். பாதியில் நின்ற வீடு கட்டும் வேலையை தொடங்குவீர்கள். வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். சிலருக்கு சொத்துக்கள் சேரும். தந்தையாருடனான கருத்து மோதல் நீங்கும். அவருக்கு இருந்த நோய் விலகும்.
சில.
சிலருக்கு அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களால் திடீர் திருப்பம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் உங்களின் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து யோசிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் மதிப்பு கூடும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் நிற்பதால் தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன இறுக்கம் வந்து செல்லும். குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். வாழ்க்கை துணைவருக்கு தைராய்டு பிரச்சனைகள் ஏற்படலாம்.
ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசியை விட்டு கேது விலகி பனிரெண்டாம் வீட்டிலும் ராகு ஆறாம் வீட்டிலும் அமர்வதால் பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரமையிலிருந்து விடுபடுவீர்கள். உற்சாகத்துடன் வலம் வருவீர்கள். தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த தொகையெல்லாம் கைக்கு வரும். வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த மோதல் நீங்கும். அவரின் ஆரோக்கியம் சீராகும். திருமணம் மற்றும் சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவீர்கள். புத்தாண்டின் தொடக்கம் முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் நீடிப்பதால் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ஏற்படலாம். வெளி வட்டாரத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். குறைந்த வட்டி பணம் வாங்கி பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக போக நினைத்த வெளிமாநில புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மே பதினொன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு பத்தாம் வீட்டில் அமர்வதால் சிறு சிறு அவமானம், ஏமாற்றம் வந்து நீங்கும். பழைய பிரச்சனைகள், சிக்கல்கள் மீ மீண்டும் வந்துவிடுமோ என்றெல்லாம் குழம்புவீர்கள். வீண் பதற்றமும் பயமும் தேவையில்லை. சட்டத்திற்கு புறம்பான வகையில் யாருக்கும் உதவ வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்த முயற்சி செய்வார்கள். அவசிய தேவை இல்லாமல் யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். இல்லையெனில் சில நேரம் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் சிக்கிக்கொள்வீர்கள். ஆகவே கவனம் தேவை. வியாபாரிகள் அதிக முதலீடு செய்து சிக்கிக்கொள்ளாதீர்கள். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த சலுகை திட்டங்களை அறிவிப்பீர்கள். அனுபவமிக்க வேலையாட்களை பணியில் சேர்ப்பீர்கள். அறிமுகமானவர்கள் என்றாலும் கடன் தர வேண்டாம். புரோக்கரேஜ், ஏஜென்சி வகைகளால் ஆதாயம் உண்டு. கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் கோபம் உண்டாக்கும் விதம் பேசினாலும் நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என வருந்துவீர்கள். சிலருக்கு விருப்பமில்லாத இடத்தில் பணியிடை மாற்றம் உண்டாகும். கணினி துறையில் இருப்பவர்கள் வேலைகளில் கவனச்சிதறல் உண்டாகும். வருடத்தின் பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பாராத சலுகைகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லதாகவே அமையும். புதிய சொத்து, வாகன சேர்க்கை சிலருக்கு உண்டு. எனினும் சொத்து ஆவணங்களில் கவனம் தேவை. புதிய முதலீடுகள் செய்யும் போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. வேலை சார்ந்த படிப்புகள், வெளியூர் பயணங்களில் சில தடைகளும் தாமதமும் உண்டாகலாம். வீட்டு விஷயங்களை வெளியே பகிர வேண்டாம். குடும்பத்துடன் ஒருமுறை பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சமர்ப்பித்து வழிபாடு செய்யுங்கள். நன்மைகள் நடக்கும். இதுவரை கன்னி ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.